வணக்கம். இன்று நாம் காணப்போகும் இந்த புனித நாளான வசந்த பஞ்சமி என்பது அறிவு, ஞானம், கலை, இசை மற்றும் கல்வியின் தெய்வமான ஸ்ரீ சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஆன்மீக திருநாள் ஆகும். இந்த நாள் மத நம்பிக்கையுடன் மட்டுமல்லாமல் இயற்கையின் மாற்றம், மனதின் புதுப்பிப்பு, அறிவின் வளர்ச்சி என்னும் பல அர்த்தங்களைக் கொண்ட ஒரு புனித நாளாக விளங்குகிறது. பஞ்சாங்க கணக்குப்படி உத்தராயண காலத்தின் தொடக்க மாதமான தை மாதத்தில் வரும் வளர்பிறை பஞ்சமி திதி வசந்த பஞ்சமி என்று கொண்டாடப்படுகிறது. புராணங்களின்படி பிரபஞ்சம் உருவாக்கப்பட்ட பிறகு உலகம் முழுவதும் அமைதியும் மௌனமும் மட்டுமே நிலவியதாம். அப்போது பிரம்மதேவர் தனது கமண்டலத்திலிருந்து புனித நீரை சிருஷ்டியில் ஊற்றினார். அந்த நீரிலிருந்து தோன்றிய தெய்வீக சக்தியே ஒலி, ஞானம், அறிவு, பேச்சு திறன் இவற்றின் மூலமாக உருவான ஸ்ரீ சரஸ்வதி தேவி. வெண்ணிற ஆடைகளில் கைகளில் வீணையை ஏந்தியபடி அமைதியும் ஞானமும் நிறைந்த உருவத்தில் சரஸ்வதி தேவி அவதரித்த தினமே வசந்த பஞ்சமி என்று கருதப்படுகிறது. அதனால்தான் இந்த நாள் அறிவின் பிறந்த நாள் என்றும் அழைக்கப்படுகிறது. வசந்த பஞ்சமி வசந்த காலத்தின் வருகையையும் குறிக்கிறது. கடுமையான குளிர்காலம் முடிந்து மரங்களில் புதிய மொட்டுகள், வயல்களில் மஞ்சள் கடுகு பூக்கள், இயற்கை முழுவதும் ஒரு புதிய உயிரோட்டம். இந்த மாற்றமே வசந்தம். வேதங்களில் வசந்தம் ரிதுராஜ், பருவங்களின் ராஜா என்று போற்றப்படுகிறது. மகிழ்ச்சி, காதல், அழகு, நம்பிக்கை, புத்துணர்ச்சி இந்த எல்லாவற்றையும் கொண்டாடும் பருவமே வசந்தம். வசந்த பஞ்சமி என்றாலே மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் என்பது அறிவு, செழிப்பு, உற்சாகம், நேர்மறை ஆற்றல் என்னும் சக்திகளின் அடையாளம். அதனால்தான் இந்த நாளில் மஞ்சள் நிற ஆடைகள் அணிவதும், மஞ்சள் மலர்கள், இனிப்புகள், பழங்கள் சரஸ்வதி தேவிக்கு அர்ப்பணிப்பதும் மிகுந்த புண்ணியத்தை தரும் என்று நம்பப்படுகிறது. வசந்த பஞ்சமி கல்வியை தொடங்க சிறந்த நாள் என்று கருதப்படுகிறது. சிறு குழந்தைகளுக்கு அக்ஷரபியாஸ் வித்யாரம்பம் என்னும் எழுத்து தொடங்கும் விழா நடத்தப்படுகிறது. இந்த நாளில் கல்வி தொடங்கினால் நினைவாற்றல் அதிகரிக்கும், அறிவுத்திறன் வளரும், வாழ்வில் உயர்வு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், கலைஞர்கள், எழுத்தாளர்கள், இசைக்கலைஞர்கள் எல்லோருக்கும் இந்த நாள் மிகவும் விசேஷமானது. சாஸ்திரங்களின்படி வசந்த பஞ்சமி என்பது அபூஜித முகூர்த்தம் கொண்ட நாள். அதாவது திருமணம், பெயர் சூட்டல், புதிய வேலை, கல்வி தொடக்கம், எந்த மங்களகரமான காரியத்துக்கும் வேறு நல்ல நேரம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இந்த நாளே இயல்பாகவே மங்களகரமானது. வசந்த பஞ்சமி என்பது ஒரு திருநாள் மட்டும் அல்ல, அறிவை வழிபடும் நாள், கலையை மதிக்கும் நாள், இயற்கையை கொண்டாடும் நாள், மனதை புதுப்பிக்கும் நாள். இந்த வசந்த பஞ்சமி நாளில் ஸ்ரீ சரஸ்வதி தேவியை வணங்கி உங்கள் வாழ்க்கையில் ஞானம், தெளிவு, நேர்மறை ஆற்றல், மகிழ்ச்சி நிறைய பெற பிரார்த்தனை செய்வோம். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.